அனைவருக்கும் மதுரையிலிருந்து இலட்சியம் சிதம்பரத்தின் ஆன்மீக நல்வணக்கங்கள். இன்றைக்கு 15/12/2024 அன்று நாட்டரசன் கோட்டை நகர மாளிகையிலே வெளியிடப்பட இருக்கிற கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் கும்பாபிஷேக மலர் வெளியீட்டு விழா சிறக்க நல் வாழ்த்துக்களை சொல்வோம். தென்திசை நகரத்தார் கோட்டையாய் உயர்ந்திட்ட, தென்திசை நகரத்தார் கோட்டையாய் உயர்ந்திட்ட, தெய்வத் திருவருள் நிறைந்திட்ட நாட்டரசன் கோட்டையின், தெய்வத் திருவருள் நிறைந்திட்ட நாட்டரசன் கோட்டையின் நகர மாளிகையிலே ஆத்தா கண்ணாத்தாள் என்றே சொல்லும், ஆத்தா கண்ணாத்தாள் என்றே சொல்லும், ஆயிரம் ஆயிரம் கண்ணுடைய, ஆயிரம் ஆயிரம் கண்ணுடைய கண்ணுடையாள் கோயிலின் ஆன்மீகம் போற்றிடும் கும்பாபிஷேக மலரை, கண்ணுடையாள் கோயிலின் ஆன்மீகம் போற்றிடும் கும்பாபிஷேக மலரை ஆனந்த களிப்போடு வெளியிடும் நல்விழா, ஆனந்த களிப்போடு வெளியிடும் நல்விழா. ஆத்தா கண்ணாத்தாள் அருளாலே, ஆத்தா கண்ணாத்தாள் அருளாலே சிறப்போடு நடந்திட, சிறப்போடு நடந்திட ஆன்மீகம் உயர்த்தி எல்லோரும் வாழ்த்துவோம், ஆன்மீகம் உயர்த்தி எல்லோரும் வாழ்த்துவோம். இறைநீதி அண்ணல் மதிப்பு மிகு மாமனிதர், இறைநீதி அண்ணல் மதிப்பு மிகு மாமனிதர், இயற்றமிழ் பேச்சாளர் ராஜகோபுரம் சொக்கலிங்கம், இயற்றமிழ் பேச்சாளர் ராஜகோபுரம் சொக்கலிங்கம் இன்பத் தமிழ் உரையாற்றி வெளியிடும் நிகழ்வு, இன்பத் தமிழ் உரையாற்றி வெளியிடும் நிகழ்வு, இன்பத் தமிழ் உரையாற்றி கும்பாபிஷேக மலரை வெளியிடும் நிகழ்வு. இனிப்புகள் நிறைந்த நற்றமிழ் வாழ்த்துக்களோடு, இனிப்புகள் நிறைந்த நற்றமிழ் வாழ்த்துக்களோடு இன்று சிறப்புடன் வெற்றி பெற, இன்று சிறப்புடன் வெற்றி பெற பண்பாட்டு சிறப்புமிகு நகரத்தாரோடு, பண்பாட்டு சிறப்புமிகு நகரத்தாரோடு எல்லோரும் பக்தி மனத்தோடு வாழ்த்தியே மகிழ்வோம், எல்லோரும் பக்தி மனத்தோடு வாழ்த்தியே மகிழ்வோம். அன்று கும்பாபிஷேகத்தை மிகுந்த சிறப்போடு, அன்று கும்பாபிஷேகத்தை மிகுந்த சிறப்போடு அனைத்து மக்களும் பாராட்ட நடத்திட்ட, அனைத்து மக்களும் பாராட்ட நடத்திட்ட அத்தனை நிர்வாக பொறுப்பாளர் நல்லோர்க்கும், அத்தனை நிர்வாக பொறுப்பாளர் நல்லோர்க்கும், அவர்களோடு இணைந்து நற்பணிகள் செய்திட்ட, அவர்களோடு இணைந்து நற்பணிகள் செய்திட்ட அனைத்து செயற்குழு பொதுக்குழு, அனைத்து செயற்குழு மலர்க்குழு நகரத்தார்களுக்கும், இன்னும் அனைத்து ஆன்மீக உயர் மக்களுக்கும், இன்னும் அனைத்து ஆன்மீக உயர் மக்களுக்கும் அன்பான நன்றிகளை சொல்லி வாழ்த்திடுவோம். அன்பான நன்றிகளை சொல்லி வாழ்த்திடுவோம். அனைவரோடும் இணைந்து, அனைவரோடும் இணைந்து நானும் இலட்சியம் சிதம்பரம் என்கிற நானும் இதய நிறைவோடு வாழ்த்துகின்றேன். இதய நிறைவோடு வாழ்த்துகின்றேன். நாடெல்லாம் போற்றி, நாடெல்லாம் போற்றி வணங்கும் நாட்டரசன் கோட்டை அன்னை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் கும்பாபிஷேக மலர் வெளியீட்டு விழா வெற்றி பெற நல்வாழ்த்துக்களை எல்லோரும் சொல்வோம். நல்வாழ்த்துக்களை எல்லோரும் சொல்வோம். அன்னை கண்ணுடையாளை பணிந்து நல்லதை நினைத்து நல்லதே செய்து நல்லவளை வணங்கினால் நல்லவள் நமக்கு நல்லதை செய்து தினமும் வெற்றியை தருவாள் என்று சொல்லி எல்லோரும் அன்னை கண்ணுடைய நாயகியை வணங்குங்கள். ஆத்தா கண்ணாத்தாளை வணங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி அன்னை கண்ணுடைய நாயகியை பணிகின்றேன். மதுரையிலிருந்து இலட்சியம் சிதம்பரம்.